சென்னை எண்ணூர் அருகே நெட்டுக்குப்பம் முகத்துவார பகுதியில் எண்ணெய் கழிவுகள் அகற்றும் பணி ஆறாவது நாளாக நடைபெற்றது. கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் மணிவர்மன். மணிவர்மன், தற்போது எந்த அளவுக்கு இந்த பணிகள் நிறைவு பெற்றிருக்கின்றன, விவரங்களை சொல்லலாம்.
எண்ணூர் முகத்துவாரம் பகுதியில் ஆறாவது நாளாக எண்ணெய் கழிவுகள் அகற்றும் பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. நாளைக்குள் கொசஸ்தலை ஆற்றில் படிந்துள்ள எண்ணெய் கழிவுகளை அகற்ற வேண்டும் என தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ள நிலையில் எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியில் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. நூறு படகுகளில் நானூறுக்கும் மேற்பட்ட எண்ணெய் நானூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சிபிசிஎல் நிறுவன ஊழியர்கள் மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்களும் இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக எண்ணெய் கழிவுகள் படிந்துள்ள கொற்றலை ஆற்றின் தற்பொழுதைய நிலைதான் இப்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை எண்ணெய் திட்டுகளாக கருமை நிறத்துடன் காணப்பட்ட ஆற்றின் நிலை தற்பொழுது காணப்பட்டு வருகிறது. கடந்த ஆறு நாட்களாக மீனவர்கள் இப்பகுதியில் எண்ணெய்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பேரல் பேரலாக எண்ணெய்களை அகற்றி வருகின்றனர். குறிப்பாக அதிநவீன ஸ்கிம் ஸ்கிம்மர் கருவிகளை கொண்டு இந்த உறிஞ்சும் உறிஞ்சும் அட்டையை வைத்து எண்ணெய்களை எடுத்து வருகின்றனர். மேலும் ஒடிசாவிலிருந்தும் மும்பையிலிருந்தும் அதிநவீன ஸ்கிம்மர் கருவி இயந்திரம் மூலம் இந்த இங்கு வந்து ஆயில்கள் வந்து அகற்றப்படுகின்றன. இதன் மூலம் பதினாறு பேர் கொண்ட குழுவும் மும்பையிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் அதிக வல்லுமை நிபுணர்கள் வல்லுமை வாய்ந்த நிபுணர்கள் இந்த எண்ணெய் கழிவுகளை எப்படி அகற்றுவது என்பது குறித்தெல்லாம் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வெகு விரைவில் இந்த எண்ணெய் கழிவுகளை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக அதிநவீன கருவிகளை கொண்டு இங்கே எண்ணெய் அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. இருந்த போதிலும் இப்போ தற்பொழுது ஆற்றின் நிலை எண்ணெய் கழிவுகள் அகற்றிய பின்பு எந்த அளவுக்கு அகற்றப்பட்டுள்ளது, அது நிலைமை என்பது என்பது குறித்து இப்போது நாம் கழு கழுகு பார்வையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இருந்த போதிலும் மேலும் அந்த எண்ணெய் கழிவுகளானது எண்ணெய் படலமானது ஆற்றில் கலந்தபடியே ஆறாக ஓடுகிறது. அதை நாளைக்குள் அகற்றிவிடப்படுமா என்பது ஒரு சவாலாகவே உள்ளது. இருந்த போதிலும் ஸ்கிம்மர் கருவிகளை கொண்டு ஆயில்களை பரவ விடாமல் தடுப்பணை தடுப்பணைகளை கொண்டு எண்ணெய் கழிவுகளை அகற்றி வருகின்றனர்.
மணிவர்மன், தற்போது நாளையிலிருந்து ஸ்கிம்மர் கருவி கொண்டு இந்த எண்ணெய் படலம் அகற்றும் பணி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எத்தனை பேர் இதுல ஈடுபடுவாங்க இந்த பணியில?
குறிப்பாக தற்பொழுது நூற்றுக்கும் படகுகளில் பைப்பர் படகுகளில் நானூறுக்கும் மேற்பட்ட விசை படகு நானூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் தற்பொழுது ஈடு ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த ஸ்கிம்மர் கருவிகள் மூலம் பதினாறு பேர் கொண்ட குழு ஆய்வு மேற்கொள்கிறார்கள். இதன் மூலம் கூடுதலாக அதாவது ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் கரையோரம் இருக்கும் கழிவுகளை அகற்றப்படுவது, லாரிகள் மூலம் அவற்றை ஏற்றப்படுவது உள்ளிட்ட பணிகளும் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக அது ரெண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மிக சிறந்த வல்லுநர்களை கொண்டு எண்ணெய் அகற்றும் கருவிகளை தயாரித்த நிறுவனத்தை கொண்டு இந்த பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. ஆனால் நாளைக்குள் முடிந்து வருமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. இருந்த போதிலும் இதை தீவிரமாக சிபிசிஎல் நிறுவனம் அதை சிபிசிஎல் நிறுவனம் அகற்றி அதற்கான அறிக்கையை தயார் செய்து கொடுக்கும்படி தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது போல வெகு விரைவாக இந்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதாவது தற்பொழுது எத்தனை எத்தனை டன் கழிவுகள் இந்த எண்ணெய் படலங்கள் அகற்றப்பட்டுள்ளது குறித்து பசுமை தீர்ப்பாயத்திற்கு அறிக்கை அறிவித்த பின்பு அவர்கள் கொடுத்த அறிவிப்பின்படியே எத்தனை நாட்களாக இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது, எவ்வளவு எண்ணெய் கழிவுகள் இங்கே அகற்றப்பட்டிருப்பது குறித்து தெரிய வரும்.
தகவல்களுக்கு நன்றி மணிவர்மன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.